ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பேபிகார்ன் சிக்ஸ்டி ஃபைவ் தான். இது என்னோடய பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது எப்படி ஈஸியாக செய்யறதுன்னு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இதுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பேபிகார்ன் வாங்கிட்டு வந்து அதோட தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு ஒரு செப்பரேட் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம பேபிகார்ன் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு மூணு துண்டாக கட் பண்ணிவிட்டு மூணு துண்டுலேருந்துமே ஒவ்வொரு நாலு துண்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ண பேபிகார்னை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வாணலை அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் உப்பு போட்டு இது கொதி வந்த பிறகு நம்ம கட் பண்ண பேபிகார்னை அதில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டுட்டு நம்ம இதை தண்ணியை வடிகட்டிடலாம். கார்ன் அதிக நேரம் வேக வைக்க தேவையில்லை. நம்ம இதை எண்ணெயில் வறுக்க போகிறோம், அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். இப்போது இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பவுல் எடுத்து முக்கால் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன், மைதா மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், அரை எலுமிச்சம்பழத்தை நம்ம இதில் புழிஞ்சு சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம இதை கலந்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஏழு கார்னை தான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறேன். அதுக்கேற்ற அளவுக்கு தான் நான் மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் செய்ய போகிற அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலாவை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைனாக கலந்து விட்ட பிறகு நம்ம வேக வச்சு எடுத்துருக்க கார்னை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது எல்லாத்தையுமே நம்ம கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு Mansura's Lifestyle subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு உடனே வரும். இப்போது எல்லாத்தையுமே நம்ம கலந்து விட்டாச்சு. இதை அதிக நேரம் ஊற வைக்க தேவையில்லை. நம்ம அடுப்பில் வாணலை வச்சு இதை பொரிச்சு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது அடுப்பில் வாணலை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடேறின பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கார்னை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நீங்கள் கார்ன் சேர்த்த பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா சீக்கிரமாகவே கலர் மாறிடும், ஆனால் உள்ளே வெந்து வராது. அதனால் நீங்கள் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காயறதுக்காக மட்டும் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே பிகினர்ஸ்க்கான டிப்ஸ் தான். நம்ம வீடியோவில் அதிகமாக பிகினர்ஸ்க்கான டிப்ஸ் தான் நம்ம போட்டுட்ருக்கோம்.
உங்களுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட் போடுங்க. இப்போது நம்ம எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கின பிறகு நாம் இதை திருப்பி விடலாம். அதிக நேரம் எடுத்துக்கல, ஒரு ரெண்டு நிமிஷம் தான் எடுத்துக்கிச்சு. எல்லாமே ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து விடுங்க. இப்போ இதை எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ரொம்பவே டேஸ்டான baby corn sixty five ready ஆகிடுச்சு. என் பாப்பா கிட்ட நான் இதை கொடுத்தப்ப ரொம்ப சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னால், நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்க எல்லா கார்னையுமே பொரித்து எடுத்துக்கலாம். இதை வெறுமனே சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருந்துச்சு. நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ற டேஸ்ட்டே நமக்கு இதில் கிடச்சிது. இது கூட நீங்கள் சாஸ் தொட்டு சாப்பிட்றப்ப இன்னும் சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, அட்டகாசமான டேஸ்ட்டில் baby corn sixty five ready ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mansura's Lifestyle subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye, keep supporting me.